வணக்கம் மக்களே. ஸோ நம்ம வந்து நாற்பது வயசுக்கு மேல கண்ணை நம்பாத கண்ணாடியை நம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அடிக்கிற வெயில் உடம்பு எப்படி ஹீட் ஆகுமோ அது மாதிரி நம்ம கண்ணும் ஹீட் ஆகும். கண்ணுக்கு நல்ல கூலர் வாங்கணும், நம்ம கண்ணை செக் பண்ணி நல்ல கிளாஸ் போடணும் அப்படின்னா திண்டுக்கல்ல ஒரு சிறந்த நிறுவனமா விளங்கிட்டு இருக்கிறது தான் நம்ம எஸ்பி ஆப்டிகல்ஸ். எஸ்பி ஆப்டிகல்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம சாலை ரோட்ல தங்கமயிலுக்கு அருகிலையும் தங்கமயிலுக்கு அருகிலையும் நம்ம கனரா பேங்க் பக்கத்துலயும் நம்ம எஸ்பி ஆப்டிகல்ஸ் இருக்கு. ஸோ இப்போ எஸ்பி ஆப்டிகல்ஸ்ல என்னென்ன ரேஞ்சில் ஃப்ரேம் வச்சிருக்காங்க, எப்படியெல்லாம் கூலர் வச்சிருக்காங்க, எப்படியெல்லாம் சர்வீஸ் பண்றாங்க, எப்படியெல்லாம் பவர் கிளாஸ் போட்டு தராங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம். வணக்கம் தலைவா. எஸ்பி ஆப்டிகல்ஸோட விரிவுபடுத்தப்பட்ட கூலர் ஷோரூம் எஸ்பி ஆப்டிகல்ஸ்ல இருந்து நாலாவது கடையில மாடியில இருக்கு. வாங்க போலாம்.
இது மாதிரி மாடல் போடுறீங்களா?
வேட்டையில் தலைவர் பிளாக் கிளாஸ் தான் போட்டிருந்தாரு. ஆனால் நம்ம எஸ்பி ஆப்டிகல்ஸில் அட்டாச் கண்ணாடியில் கலர் கலராக இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். Okay, yellow, brown, <laughs> grey, black. வணக்கம் மக்களே, நான் கீழே சொன்ன மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே கண்ணை நம்பாத கண்ணாடியை நம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி கண்ணாடி நம்ம கண்ணுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒன்று.
கூலிங் கலர் வெயில் கொஞ்சம்
அப்படி பாதுகாப்பான கண்ணாடி அது வெயில் காலத்தில் போடுற கூலர் கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லை பவர் செக் பண்ணி போடுற நம்ம பவர் கிளாஸாக இருந்தாலும் சரி, அதை தரமாக இருக்கணும், அதை சரியான விலையில இருக்கணும், சொன்ன டயத்தில் நம்மளுக்கு கிடைக்கணும்.
செக்கிங் கவரேஜ்லாம் செக் பண்ணிக்கணும்.
ஸோ என்ன சர்வீஸ்னாலும் உடனே பார்த்து கொடுக்கணும். அப்படி ஒரு கடை தான் திண்டுக்கல்ல எஸ்பி ஆப்டிகல்ஸுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ எஸ்பி ஆப்டிகல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு சண்முகம் அவங்க இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க இந்த ஷோரூமை பற்றி அவங்க எவ்வளவு சிறப்பாக வந்து மக்களுக்கு இந்த கிளாஸஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அவரை கேட்டு தெரிஞ்சுக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அதான் நல்லா இருக்குண்ணே.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ
யாரும் கேட்குறாங்க கொடுத்துறாங்க.
கூலர் கிளாஸ் அப்படின்னா என்னென்ன பிராண்ட் வச்சிருக்கீங்க?
வந்து
நம்ம கடையில் என்னென்ன பிராண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராண்டட் மட்டும் இல்லாமல் நான் அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் பிராண்டட் ஒரு இடத்துல கிடைக்கும், பிராண்டட் ஒரு இடத்துல கிடைக்கும்.
ம்
ஆனால் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பிராண்டடும் கிடைக்கும், பிராண்டடும் கிடைக்கும். பிராண்டடே கிட்டத்தட்ட சன்கிளாஸில் மட்டும் பத்து வகையான பிராண்ட் வச்சுருக்கோம்.
பத்து வகையான.
டைட்டன், ஃபாஸ்ட்ராக்கு, ரேபான், ஓகு, ஓக்லே, Velocity, Crane Jack, Firebird, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸே பத்து பிராண்ட் வச்சுருக்கோம்.
ஆ, டைட்டன், ஃபாஸ்டாக்கு, ஆ
இது இல்லாமல் நான் பிராண்டட் கலெக்ஷன் கிட்டத்தட்ட மூவாயிரம் சன்கிளாஸ்க்கு மேலே இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக சன்கிளாஸ் கலெக்ஷன்.
ஃபுல்லா
ஆமாம், இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட சன்கிளாஸ் ஒரே இடத்துல கிடைக்கும்.
சொல்றாங்க.
Two fifty.
அப்புறம் இந்த பவர் கிளாஸ் சொல்றோம் இல்லையா, பவர் வந்து எப்படி நீங்களே வந்து இங்க
ஆமாங்க ஆமாம். இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா ஆப்டோமெட்ரி செட்டப் வச்சுருக்கோம். இங்கே நாங்கள் ஆப்டோமெட்ரினா அதுக்காக கண் செக் பண்ணுறதுக்காகவே படிச்சுட்டு அதுக்காகவே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இங்கே கண்ணை செக் பண்ணிவிட்டு கண்ணில் வந்து கண்ணாடி போட்டு கொடுத்துருவோம், பவர் கிளாஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ம்
மித்தபடி கண்ணில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, கேட்ராக்ட், வேறு ஏதாவது ரெட்டினா பிரச்சனை, கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம டைஅப்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு நாங்களே அனுப்பிச்சிருவோம். இது ஒரு சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல எனக்கு ஓகே.
இது ஃப்ரீ சர்வீஸ் கம்ப்ளீட்டாக.
இந்த கண் கண்ணாடி தொழில் நீங்க எத்தனை ஆண்டுகளா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அந்த ஃபீல்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு சார்.
சரி,
இப்போ நம்ம தனியாக அந்த ஷோரூம் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆச்சு. பதிமூணு வருஷமாக வந்து கீழே நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது கீழே பிரா மெயின் பிரான்ச் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே இந்த இடம் மேலே ஹோல்சேல் பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்தில் நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நானூறு தான் நம்மளோட மேஜர் அதிகபட்ச ஃப்ரேமாக இருந்துச்சு. இன்றைக்கி திண்டுக்கல்லே ஹையஸ்ட்டாக எட்டாயிரம் பீஸ் வச்சு நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எட்டாயிரம் ஃப்ரேம்ஸ்.
எட்டாயிரம் ஃப்ரேம்ஸ் கையில் இருக்குது. எங்களோட ஸ்டாக் லிஸ்ட் எட்டாயிரம் ஃப்ரேம் லிஸ்ட்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இதுதான் எங்களோட தனிச்சிறப்பு. என்ன வேணுமோ ஆன்லைனில், அதே மாதிரி நீங்கள் மெயினாக ஆன்லைனில் பார்க்குற எல்லா மாடலும் கிடைக்கும். ஆன்லைனில் விட ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அது எங்களோட ஸ்பெஷல்.
இல்லை, இப்போ வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கண்ணாடி வராங்க. அது கூலராக இருக்கட்டும், இல்லை பவர் கிளாஸாக இருக்கட்டும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஃபேஸ் வந்து இப்போ எனக்கு வந்து உருண்டை மூஞ்சி, ஒருத்தருக்கு நீட்ட மூஞ்சியாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து ஸ்கொயர் டைப்பாக இருக்கும். இந்த மாதிரி அவங்கவுங்க ஃபேஸுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கண்ணாடி கொடுப்பீங்களா, இல்லை யார் என்ன கண்ணாடி வேணாலும் போட்டுக்கலாம்?
ஆ இது சூப்பர் கொஸ்டின்னா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அனலைசர்னு எங்களுக்கு ஒரு சப்ஜெக்டே இருக்குது.
ஆ ஓ ஆஹா
எல்லாத்துக்கும் எல்லா ஷேப்பும் சூட் ஆகாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்க முடியாது. ஆனால் உங்கள் ஃபேஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஷேப் கொடுக்கணும், உங்களுக்கு என்ன மாடல் கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆயிரும். அதை சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் பண்ண ஒரு மெத்தடில் தான் நம்ம ஃப்ரேமே கொடுப்போம். உங்கள் ஃபேஸுக்கு ஸ்கொயர் செட் ஆகுமா, ரவுண்டு செட் ஆகுமா அப்படிங்கிறத எங்களால் கேட்ச் பண்ண முடியும். நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் ஃப்ரேம் செலக்ட் எங்கள் சாய்ஸில் விட்டிங்கன்னா ஃப்ரேம் செலெக்ஷன் பெர்ஃபெக்டாக இருக்கும்.
கேட்போம்.
ஃப்ரேம் செலெக்ஷன் வந்து ஒரு ஆர்ட். உங்கள் ஃபேஸுக்கு சரியான ஃப்ரேம் எடுத்து கொடுக்கணும், சரியான மெட்டீரியல் எடுத்து கொடுக்கணும். இது ஒரு ஆர்ட். இந்த ஆர்ட் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தெரியும். நாங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இதுக்காகவே படிச்சிருக்கோம்.
ஓ
எந்த ஃபேஸ்க்கு எந்த ஷேப் கொடுக்கணும், இதுக்காகவே நாங்கள் வந்து தனியாக ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுத்தோம்.
சரி, இப்போ உருண்டை ஃபேஸுக்குன்னா என்ன மாதிரி
ரவுண்டு ஃபேஸுக்குன்னா இப்போ ஆக்சுவலாக உங்கள் ஃபேஸோட கிளாரிஃபிகேஷன் ரவுண்டு இருந்ததுன்னா உங்கள் கண்ணாடியும் நீங்கள் ரவுண்டு போடக்கூடாது.
கண்ணாடி அதுக்கு ஆப்போசிட்டாக போடணும், ஸ்கொயரு.
ரவுண்டு போடக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட் ஷேப் போடணும். ஸ்கொயர் போடணும், ஸ்கொயர் போடணும், ஹெக்ஸகன் போடலாம். ரவுண்டு போட்டிங்கன்னா ரெண்டு சேம் டெஃபினிஷனில் இருக்கனால அது மேட்ச் ஆகாது. எப்போவுமே ஃபேஸ் என்ன டெஃபினிஷனில் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் டெஃபினிஷனில் ஆப்போசிட் டெஃபினிஷனில் தான் நீங்கள் வந்து ஃப்ரேம் எடுக்கணும்.
ஓ
அதான் வந்து ஃப்ரேம் சூசிங் மெத்தட்.
சரி, இப்போ நீட்டமாக இருக்கிற மூஞ்சி ஒரு மாதிரி இப்படி நீட்டமாக இருக்கிற ஆ ஆ
அது வி ஷேப்புன்னு சொல்லுவாங்க. வி ஷேப்புன்னு அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ரவுண்டும் செட் ஆகும், ஹெக்ஸகன் செட் ஆகும், ஏவியேட்டர் செட் ஆகும், பைலட் ஷேப் செட் ஆகும்.
ஸோ இப்படி வி ஷேப்பில் இருந்தால் எந்த கண்ணாடி வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆ வி ஷேப்பில் இருந்துச்சுன்னா எந்த கண்ணாடி வேணாலும் போட்டுக்கலாம்.
ஸோ ஸ்கொயரில்
ஸ்கொயரும் ரவுண்டுக்கு மட்டும் ஒரு பர்டிகுலர் ஷேப்ஸ் தான் ஃப்ரேம் சூட் ஆகும்.
பர்டிகுலர் ஷேப் தான் போடணும்.
செட்டை சொல்கிறேன்.
ஸோ இதெல்லாம் மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த power glass sorry power glass frame வந்து என்ன ரேட்ல இருந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
ஃப்ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து சன்கிளாஸ் மாதிரி தான் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஃப்ரேம்ஸ் பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம கையில் ஃப்ரேம் இருக்குது.
ஃப்ரேம் அதுலேயும் எல்லா பிராண்டும் வச்சுருக்கீங்க.
ஃப்ரேம் இருக்குது. இப்போ எல்லாமே இப்போ மேஜராக பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே number one brand Ray-Ban. Ray-Ban full stock வச்சுருக்கோம். ஃபாஸ்ட் ட்ராக், டைட்டன், ஓகு, ஓக்லே, அர்காடியோ அதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸு.
ஓகே.
அதுக்கப்புறம் நோவா இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் சன்கிளாஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பிராண்டுக்கும் கையில் வச்சுருக்கோம். லென்ஸ் பிராண்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் எஸ்எல்ஆர்.
ம்
எஸ்எல்ஆரோட எல்லா ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட கிடைக்கும்.
ஆ
அது இல்லாமல் டை எஸ்எல்ஆர் இருக்குது, ஜிகேபி இருக்குது, விசன்ஆர்எக்ஸ் இருக்குது, ஹோயா இருக்குது, ஜெய்ஸ் லென்சஸ் இருக்கும்.
இப்போ இந்த லென்ஸுன்னு வரும்போது ப்ளூ மேட் அப்படின்னு இப்போ ஒரு விஷயம்
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர்லேருந்து வர ப்ளூ லைட் நம்ம கண்ணை தாக்காமல் இருக்கிறதுக்கு, ப்ளஸ் இந்த மாதிரி எல்இடி பல்ப்லேருந்து வர்ற ஆர்டிஃபிஷியல் லைட் நம்ம கண்ணை தாக்காமல் இருக்கிறதுக்கு, ப்ளஸ் சூரிய வெளிச்சத்துலேருந்து வர அல்ட்ரா வயலட் ரேஸ் நம்ம வந்து கண்ணை தாக்காமல் இருக்கிறதுக்காக இப்போ ப்ளூ லைட் ஃபில்டர் தான் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக கண்ணாடியில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ அந்த இப்போ வந்து நம்மகிட்ட ஃப்ரேம் இரநூத்தம்பது ரூபாலேருந்து தரீங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்குது.
அப்புறம் அந்த சர்வீஸ், ஏன்னா என்ன நம்ம பிஸ்னஸ் பார்த்தாலும் சர்வீஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்படி உங்ககிட்ட சர்வீஸ் வந்து எப்படி உடனே பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக நான் எங்களோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள்கிட்ட ஓன் ஃபிட்டிங் லேப் இருக்குது. உள்ள நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க, ஓன் ஃபிட்டிங் லேப் இருக்குது. லேட்டஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜி மிஷின் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கண்ணாடி வரைக்கும் ஒரு நாளைக்கு நூறு கண்ணாடி வரைக்கும் ப்ரொடக்ட் பண்ணி அன்றைக்கே டெலிவரி பண்ண முடியும்.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி லென்ஸ் ஸ்டாக்கும் நம்ம கையில் இருக்கும். இப்போ ஃப்ரேம் தனியாக இருக்கும், லென்ஸ் தனி. இப்போ உங்களுக்கு ஒரு பவர் இருக்கும், அவருக்கு ஒரு பவர் இருக்கும், வேற ஒருத்தவங்களுக்கு ஒரு பவர் இருக்கும். எல்லா பவருக்கும் எல்லா குவாலிட்டி லென்ஸையும் ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ஸோ இப்போ வந்து கூலிங் கிளாஸ் நம்ம வந்து பவர் கிளாஸே வந்து கூலிங் கிளாஸாக வந்து டபுள் கலரு இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் போடலாம்,
ம் ஆட்டோ கூலிங் கிளாஸ் இருக்குது. ஆட்டோ கூலிங் அந்த மாதிரி கலர் சார்ட் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான கலரை வந்து நீங்கள் வந்து லென்ஸில் இதில் எந்த கலர் பார்த்தீங்கன்னாலும் அந்த கலரை வந்து நம்ம வந்து ஃப்ரேமில் நீங்கள் நார்மல் பவர் கிளாஸில் போட்டு கொடுத்துருவோம் போட்டு கொடுத்துருவோம் போட்டு கொடுத்துருவோம்.
போட்டுக்கலாம் லென்ஸில் அப்படியே வந்து பவர் கிளாஸில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ உங்ககிட்ட வாங்கின கண்ணாடி மட்டும்தான் நீங்கள் சர்வீஸ் பண்ணி தரீங்களா, இல்லை எங்கே கண்ணாடி வாங்கினாலும் அதை சர்வீஸ் பண்ணி சர்வீஸு ஃப்ரீயாக பண்ணி தரீங்களா?
இல்லை, சர்வீஸ் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. எங்கள் கஸ்டமர் இல்லை, எங்கள் கஸ்டமருக்கு கம்பல்சரியாக மூணு மாதத்துக்கு நாங்களே கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி,
நார்மலாக வரவங்களுக்கு கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ தான். நாங்கள் சார்ஜ் சர்வீஸ்க்கு சார்ஜ்
கண்ணாடியோட திக்னஸ் இப்போ எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு? மைக்காலே பவர் கிளாஸ் வந்துருச்சா?
வந்துருச்சு. வந்து மைக்கெல்லாம் இப்போ மைக்கான்னு சொல்ல முடியாது.
ஆ
அதான் C R thirty nine, polycarbonate, M R eight, M R seventh, அதில் மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது. அதில் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம்.
ம்
இண்டெக்ஸ்னால் ஒவ்வொரு பவருக்கு தகுந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸ் இருக்கும். இப்போ மைனஸ் ரெண்டு மூணுக்குள்ளே அப்படின்னா நம்ம நார்மல் லென்ஸ் போட்டாலே போதும்.
ஆ
மூணை தாண்டி போகும்பொழுது லென்ஸோட எட்ஜு கொஞ்சம் திக்காக இருக்கும். மூணு எடுத்துகிட்டு பெரிய ஃப்ரேமாக போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லென்ஸ் பார்க்கும்போது சோடா அப்படின்னு சொல்கிறாங்களே அது மாதிரி வியூ வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்போ நம்ம வந்து எஸ்பெஷலாக சில இண்டெக்ஸ் லென்ஸு நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஆ
அந்த மாதிரி இண்டெக்ஸ் போட்டாங்கன்னா வெளியிலேருந்து பார்க்கும்போது லென்ஸோட திக்னஸ் தெரியாது.
சரி,
அது நமக்கு டெக்னிக்கல் ஃபீல்டு. அது வந்து நமக்கு அது அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா நல்ல இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான் இந்த டாப்பிக்கே போக முடியும். இப்போ நார்மலாக நீங்கள் போய் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பவர் கிளாஸ் இந்த ரேட்டு இந்த கிளாஸ் அதோட முடிச்சிருவாங்க. வாங்கி பார்த்ததுக்கப்புறம் சாட்டிஸ்ஃபைடே இருக்காது. பட் நம்மளுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து அங்கே வந்து நிற்கும். நாங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். இந்த கிளாஸ் போட்டால் இப்படி தான் இருக்கும், இந்த கிளாஸோட அவுட்புட் இப்படி தான் இருக்குங்கிறத எங்களால் கம்ப்ளீட்டாக சொல்ல முடியும்.
Very good. நம்ம வந்து இன்னைக்கு வந்து கண்ணுக்கு கண்ணாடி முக்கியம், நாற்பது வயசுக்கு மேலே கண்ணை நம்பாதீங்க, கண்ணாடியை நம்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அஞ்சு வயசு குழந்தைக்கே வந்து கண் பார்வை போயிடுது. கண் பார்வை போகிறதுன்னா கண் பார்வை மங்கிடுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உலக லெவலில் வந்து உலகவியலில் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. நிறைய வந்து லேப்டாப் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க, மொபைல் பார்க்குறாங்க. ஸோ இந்த மொபைல்லாம் வந்து குழந்தைகள்கிட்ட சின்ன வயசுலேயே கொடுத்ததுனால அந்த மாதிரி கண்கள் பாதிப்பு வருதுங்கிறது உண்மையா?
நூறு சதவீதம் உண்மை. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக ரிசர்ச்சே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நூறு சதவீதம் உண்மை.
இப்போ நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க, அந்த குழந்தைக்கு பவரே இருந்திருக்காது.
ம்
ஆனால் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த குழந்தைங்க இந்த ஆன்லைன் கிளாஸ் அதெல்லாம் பார்த்துட்டு மொபைல்லாம் பார்க்கும்போது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு மறுபடியும் அந்த குழந்தைய செக் பண்ணி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு பாயிண்ட் ஃபைவ்ல பவர் ஆரம்பித்து முக்கால் ஒன்றுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்கும். இது ஒரு வகையாக டெவலப் ஆகுறது. பேரண்ட்ஸுக்கு பவர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் பவர் வர்றதுக்கான மரபு ரீதியான காரணங்களும் இருக்கும்.
இருக்கு.
ஆனால் மொபைல் பார்க்குறதுங்கிறது கண்டிப்பாக வந்து கண்ணை டேமேஜ் பண்ணணுங்கிறதுல
ஸோ மரபு ரீதியான வர்ற கண் பார்வை குறைவு வந்து இயற்கையாக வர்றதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ செயற்கையாக நாமளே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகளுக்கு மொபைலை கொடுத்து அவங்க கண்ணை கெடுக்கிறங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அது வந்து அஞ்சு வயசு, இப்போ ஒரு வயசு ஆறு மாத குழந்தைக்கே செல்போனை கையில் கொடுத்துறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அஞ்சு வயசு பத்து வயசு படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாருமே இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் எல்லாரும் நாங்கள் எப்பயுமே செல்ஃபோன் பார்ப்போம், எப்பயுமே இன்டர்நெட் பார்ப்போம், எப்பயுமே டிவி பார்ப்போம், எப்பயுமே லேப்டாப்ல இருப்போம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு தனியாக கிளாஸ் இருக்குது, அப்படி தானே?
கண்டிப்பாக இருக்குண்ணே. கண்டிப்பாக blue cut glass, blue cut blue.
அது என்ன ப்ளூமேட் கிளாஸா? ஆ, blue cut glass. அந்த மாதிரி ப்ளூ கட் கிளாஸ் வாங்கி போட்டுக்கிட்டு நீங்கள் அதை பண்ணுங்க, உங்கள் கண்ணை பாதுகாத்துங்க. ஸோ திண்டுக்கல் மக்கள் எல்லாத்துக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம், திண்டுக்கல் மக்கள் உங்களுடைய கண்களின் காவலனாக நம்ம திண்டுக்கல் சாலை ரோட்ல தங்கமயிலுக்கு அருகில கனரா பேங்க் பக்கத்துல இருக்கிற எஸ்பி ஆப்டிகல்ஸ் உங்கள் கண்களின் காவலனாக விளங்குகிறது. ஸோ உங்க கண்ணை செக் பண்றதுனாலும் சரி, உங்களுக்கு என்ன பவர் கிளாஸ் போடுறதுனாலும் சரி, என்ன ஸ்டைல்ல யாரு மாதிரி கண்ணாடி நீங்க வேணும்னாலும் நம்ம எஸ்பி ஆப்டிகல்ஸ்க்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கண்ணாடியை செலக்ட் பண்ணி பவர் கிளாஸ்னாலும் சரி கூலர்னாலும் சரி நம்ம எஸ்பி ஆப்டிகல்ஸ்ல வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.